Wandering Villages Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. சென்னைக்கு அடுத்ததா இருக்கிற வண்டலூர்ல இருந்து கேளம்பாக்கம் போற வழியில ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்துலயும், கேளம்பாக்கத்துல இருந்து வண்டலூருக்கு வர்ற வழியில ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துலயும் இருக்கிற pudupakkam அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற கஜகிரி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மலை மேல இருக்கிற சக்தி வாய்ந்த அற்புதமான ரொம்ப அழகான ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தாங்க நம்ம இன்னைக்கு போறோம். இந்த கோயிலோட சிறப்புகள், இந்த கோயிலோட பலன்கள், வேற என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மலைக்கு போறதுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. முதல் வழியில தான் நம்ம போக போறோம். மலை அடிவாரம் படிக்கட்டுக்கு பக்கத்துலயே சர்வசக்தி விநாயகர் இருக்காரு. அவருக்கு அடுத்ததா நவகிரக சந்நிதி இருக்கு. இந்த ரெண்டு சந்நிதிகள் இருக்கிற சாமிகளை கும்பிட்டு நம்ம இந்த பிரம்மாண்டமா இருக்கிற கருடாழ்வாரும் அதே மாதிரி அழகான ஆஞ்சநேயர் சிலையும் நம்ம தாண்டி போகும்போது நம்ம மலை மேல போறதுக்கான படிக்கட்டு பாதை வந்து ஆரம்பிக்குங்க. இந்த மலையை வந்து என்ன சொல்றாங்கன்னா கஜகிரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கஜகிரியில வந்து 108 படிகள் இருக்குங்க. நம்ம இப்ப 108 படிகள் ஏறி மலை மேல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போக போறோம். இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்னான திருவிடந்தை ஆதிவராக சுவாமி தலத்தோட பரிவேட்டை தலமா இந்த veera Anjaneyar கோயில் வந்து இருக்குதுங்க. படிக்கட்டு பாதை வழியா நம்ம மேல வந்துட்டுங்களா? சரி வாங்க, அந்த மலையில ஒட்டி இருக்கிற ரோட்டு பாதை வழியா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
படிக்கட்டு பாதை இருந்தாலுமே இந்த ரோட்டு பாதையில் போகிறது தான் வந்து, அதுவும் நடந்து போகிறது இன்னுமே நல்லா இருக்குதுங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோரண வாயில். நம்ம உள்ளே போகும்போது ரெண்டு பக்கம் ரெண்டு விதமான சிறு கோயில்கள் மாதிரி இருக்குது. வாங்க என்னென்னு பார்ப்போம்.
ஸோ லெஃப்ட் சைடில் ராமர் பாதம் வச்சுருக்காங்க. நம்ம ஜெய் ஸ்ரீராம். ராமர் பாதத்தை நம்ம கும்பிட்டு அப்படியே நம்ம ரைட் சைடு போகிறோங்க. ரைட் சைடில் சப்த கன்னிகைகளுக்கான சிலைகள் இருக்குது. பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி இவங்களுக்கான சிலைகள் இருக்குது. ஸோ இவங்களையும் நம்ம சாமி கும்பிட்டு நம்மளோட ரோட்டு பயணத்தை நம்ம ஆரம்பிக்கிறோங்க. ஸோ மலை மேலே நீங்கள் அதாவது இந்த ரோட்டு பாதையில் வந்தால் தான் வழியில் இருக்கிற 1-2 கோவில் வந்து நம்ம பார்க்க முடியுங்க. அதில் ஒரு கோவில் வந்து ஸ்ரீ பர்வதவர்தினி சமேத ஸ்ரீராம நாதீஸ்வரர் சந்நிதி. சிலையை காண இருங்க காமிக்கிறேன். ஸோ சுவாமிகள் இங்கே தான் இருக்காங்க. சிவன், பேசிக்காக சிவன் கோயில் இது.
இப்ப நம்ம கோவிலோட மேல் பகுதிக்கு வந்தாச்சுங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த பாதையில வாங்க. எந்த பாதையில வந்தீங்கிறது கூட நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். சரி, இந்த கோவிலோட தல வரலாறு பார்க்கலாங்களா? அதாவது சீதையை மீட்கிறதுக்காக ராம ராவண யுத்தம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த யுத்தத்துல வந்து மாயப்போர்ல வல்லவனான ராவணோட பையன் இந்திரஜித் வந்து பலம் பொருந்திய பானத்தை ஒண்ணு விடுறான், அம்பு ஒண்ணு விடுறான். அந்த பலம் பொருந்த அம்புக்கு லக்ஷ்மணன் அப்புறம் மத்த எல்லா வானர பட வீரர்களும் மூச்சையாகி போறாங்க. இவங்களுக்கு மறுபடியும் சுயநிலை வரக்காக சஞ்சீவி மலையில் இருக்கிற அமிர்த சஞ்சீவி மூளை வந்து தேவைப்பட்டிருக்கு. காத்தை விட வேகமா போறவர் வந்து அனுமார் தான். அதனால அவரே வந்து போக சொல்றாங்க. அவரு வந்து சஞ்சீவி மலைக்கு போய் இந்த மூலிகை செடியை தேடி கண்டுபிடிக்க முடியல. அதனால என்ன பண்றாருன்னா அந்த மலையவே பேர்த்து எடுத்துட்டு அப்படியே தூக்கி பறந்து வர்றாரு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது சாயந்தர வேலையில சந்தியாவதனம் பண்றதுக்காக Anjaneyar வந்து ஒரு இடத்துல இறங்குறாரு. ஒரு இடத்துல இறங்கி அந்த வழிபாடெல்லாம் முடிஞ்சோடனே அவர் கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் இந்த கிளம்பி போய் இந்த சந்தியாவதனம் பண்ண இடத்துல வந்து மகான் வியாச ராஜ தீர்த்தன் அப்படிங்கிறவர் வந்து Anjaneyar பாதம் பட்ட இந்த கஜகிரின்னு சொல்லப்படுற மலையில வந்து அனுமாரோட சிலையை வந்து பிரதிஷ்டை செஞ்சு வைக்கிறாரு. இப்படியாக தான் வந்து இந்த Anjaneyar கோயில் உருவாயிருக்குங்க. அதே மாதிரி இந்த மலை ஆஞ்சநேயருக்கு வந்து திருமங்கையார் ஆழ்வார் தான் வந்து கோயிலை கட்டினதாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி பின் நாட்கள்ல வந்து செங்கல்வராய மகாராஜா, பல்லவ மன்னர்கள் இவங்க எல்லாமே வந்து ஆலயத்துல வந்து திருப்பணிகள்லாம் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு அழகான ஒரு Anjaneyar கோயில். அதுவும் மலை மேல இருக்கிற Anjaneyar கோயிலை நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாதுங்க. மலையில இருக்கிற Anjaneyar கோயில் வந்து ரொம்ப அழகானவருங்க. அதே மாதிரி இந்த Anjaneyar கோயிலை சுத்தியுமே பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகான படங்கள் தீட்டி வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற Anjaneyar வந்து சால கிராமத்துல ஆனவருங்க. அதே மாதிரி இந்த Anjaneyar கோயில் எதுத்த மாதிரி பாத்தீங்கன்னா சீதா தேவி லட்சுமணன் சமேதமா ராமபிரான் வந்து இருப்பாரு. அதே மாதிரி ராமபிரானோட பக்கத்துல வந்து அனுமார் இருப்பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீர ஆஞ்சநேயரோட வலது திருப்பாதம் வந்து தரையில ஊனி, இடது திருப்பாதம் வந்து உயர்த்தி தரையில படாம பறப்பதற்கு ரெடியா இருக்கிற மாதிரிதான் இருக்காரு. அவரோட நாபி கமலத்துல வந்து தாமரையும் வால்ல வந்து மணியும் தலைக்கு மேல வால் தூக்கப்பட்ட நிலையில தான் வந்து இந்த கோயில்ல பக்தர்களுக்கு வந்து அருள் தராருங்க. இந்த மலையை சுத்தி பௌர்ணமி நாட்கள்ல இரவு நேரத்துல Anjaneyar வந்து கிரிவலம் வரதா வந்து நம்புறாங்க. அதே நாட்கள்ல பக்தர்களும் கிரிவலம் வந்தா அவங்க நினைக்கிற எண்ணங்கள் வந்து கண்டிப்பா நிறைவேறும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாட்கள்ல புது செங்கல்ல ராமநாம எழுதி அதை வந்து தலையில வச்சு படியேறி வந்து Anjaneyar கும்பிட்டா வெகு சீக்கிரமா வீடு வாங்குற யோகம் வரும் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
நல்ல ராமர் பக்தியும் Anjaneyar பக்தியும் இந்த கோவிலில் ரொம்பவே நிறைஞ்சிருக்கிறத நம்ம வந்து
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, மூல நட்சத்திர நாட்கள்ல ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை, வடமாலை எல்லாம் சாத்தி வழிபட்டா காரிய தடைகள், திருமண தடைகள் இருந்தா கண்டிப்பா போகும்னு இன்னொரு நம்பிக்கை இருக்குங்க.
மூலமாக தெரிஞ்சுக்க முடியுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வாங்க. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி நிறைய நம்பிக்கைகள் வந்து இந்த கோயில் சார்ந்து இருக்கு.
பக்தி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரிப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி இங்கே ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு விற்கிறாங்க. அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம்.
பல விதமான அற்புதங்களை வந்து நிறைவேற்றினரு, நடத்தினவரு ஆஞ்சநேயருங்க.
சாயந்தரம் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளவு சக்தி மிகுந்தவர். நீங்க chennai பக்கம் போறீங்க அப்படின்னா இந்த மிக அழகான சக்தி வாய்ந்த கோயிலுக்கு கண்டிப்பா போய் பாருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.